மாத்திரமல்ல, எம்முடைய நடத்தைகளை எடுத்துக்கொண்டாலும் அந்நியர்களை போன்று அவர்களை பின்தொடரக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, நபியை பின்பற்ற வேண்டிய சமூகம் இன்று நபிக்கு முரணாக வாழ்க்கையை ஏற்படுத்தி கொண்டவர்கள், அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் மறுத்தவர்கள் அவருடைய வாழ்க்கையை பின்பற்றுகின்ற ஒரு இழிநிலையை இஸ்லாமிய சமூகத்திலே நாம் பார்க்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பித்அத் என்றால் என்னவென்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாற்றம் என்றால் அதனுடைய தன்மை எப்பொழுது எம்மை அடைந்து கொள்ளும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, பித்அத் என்பது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், மார்க்கத்தின் பெயரால் புதிது புதிதாக உண்டாக்கப்பட்டவைகள் எல்லாம் பித்அத்துக்கள். அந்த பித்அத்துக்களை செய்வதும் தவறு, அந்த பித்அத்துக்களை செய்வோருக்கு துணை நிற்பதும் தவறு, அந்த பித்அத்துக்களுக்கு சான்று பகிர்வதும் தவறு, அந்த பித்அத்துக்களை செய்வோருக்கு உதவி செய்வதும் தவறு, அந்த பித்அத்தில் கலந்து கொள்வதும் தவறு என்பதனை நாம் உணர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஒருவர் ஒரு பித்அத்தை செய்கிறார் என்றால் அவரோடு நாம் அவருக்கு உதவி செய்யவோ அல்லது அந்த பித்அத்துக்கு துணை நிற்கவோ அந்த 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 பித்அத்தில் கலந்து கொள்ளவோ அல்லது அந்த பித்அத்துக்கு சாட்சியாக இருக்கவோ நாம் இருந்துவிடக் கூடாது. எப்படி இஸ்லாம் வட்டியை எமக்கு ஹராமாக்கி இருக்கிறதோ, வட்டி எடுப்பது கூடாது, கொடுப்பது கூடாது, சாட்சி எழுதுவது கூடாது, எழுதுவது கூடாது, சாட்சி கூறுவது கூடாது என்று வட்டியினுடைய ஒவ்வொரு அம்சங்களையும் இஸ்லாம் தடை செய்ததோ, அப்படி எமக்கு பித்அத்தையும் தடை செய்திருக்கிறது. இறைவனுக்கும் இறை தூதருக்கும் மாற்றமான ஒரு பித்அத்தான காரியம் நடக்கின்றது என்றால் அதனை நான் ஆமோதிக்கக்கூடிய ஒரு நிலையில இருந்துவிடக் கூடாது. அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, நபி வழிக்கு முரணானவற்றை எல்லாம் இன்றைய சமூகம் பின்பற்றுகின்றது. எம்முடைய சமூகம், எம்முடைய உறவுகள், எம்முடைய குழந்தைகள், எம்முடைய குடும்பங்கள் அதனை எல்லாம் பின்பற்றி கொண்டிருக்கிறது. அன்பின் உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிவு செய்ய அறிவிக்கிறார்கள். இமாம் முஸ்லிம் ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி மூன்றாவது செய்தியாக பதிவு செய்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு நாள் குத்துபா செய்வதற்காக வேண்டி மக்களுக்கு மத்தியிலே எழுந்து நிற்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எழுந்து நின்று இஹ்மர்ரத் ஐனாஹு, இறை தூதருடைய கண்கள் எல்லாம் சிவக்கின்றது. வஅலா சௌத்துஹு, அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தைகள் சத்தங்கள் மிகவும் உயர்கின்றது. வஸ்தத்த கலபகு, நபிகளார் கோபத்தோடு இருக்கின்றார்கள். ஹத்தா கஅன்னஹு முதுமிர முன்திர ஜைசி, ஒரு படை தளபதி ஒரு படையை எப்படி வழிநடத்துவாரோ, படைக்கு எப்படி எச்சரிப்பாரோ, அப்படி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் குத்துபா செய்வதற்காக எழுந்து நிற்கிறார்கள். அவ்வளவு வேகமாக, அவ்வளவு கோபமாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பேசுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், புஇஸ்து அன வஸ்ஸாஅ, மக்களே ஒன்றை உணர்ந்து கொள்ளுங்கள், நானும் மறுமை நாளும் ஒன்றாக அனுப்பப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு வயகூலு பைன இஸ்பைஹி சபாபா, இரு விரல்களையும் சுட்டி காட்டுகின்றார்கள். இவ்வாறு நானும் மறுமை நாளும் மிக நெருக்கமாக அனுப்பப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். அம்மா பஅத் ஃபஇன்ன கைரல் ஹதீஸி கிதாபுல்லாஹ், வார்த்தைகளில் வார்த்தைகளில் மிகச் சிறந்த வார்த்தை அல்லாஹ்வுடைய வார்த்தை. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள் மக்களுக்கு, வகைரல் ஹுதா ஹுதா முஹம்மதின், வழிகாட்டுதல்களில் பின்பற்றப்பட வேண்டியவைகளில் வழிகளில் மிகச் சிறந்த வழி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாருடைய வழி. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், வஷர்ரல் உமூரி முஹ்தஸாத்துஹா, காரியங்களிலே மிகவும் கெட்டது நான் சொல்லாத, நான் காட்டித் தராத, நான் மார்க்கமாக்காத ஒரு விடயத்தினை மார்க்கமாக புதிதாக கொண்டு வருகின்றவை. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், வகுல்லு பித்அத்தின் தலாலா, அப்படி உருவாக்கப்பட்ட நூதனமாக அப்படி உருவாக்கப்பட்ட மார்க்கத்தின் பேரால் எல்லா காரியங்களுமே வழிகேடுகள். வகுல்லு லலாலத்தின் பின்னார், அந்த வழிகேடுகளை செய்யக்கூடிய எல்லோருமே நரகத்திலே இருப்பார்கள். அந்த வழிகேடுகள் மனிதனை நரகின்பால் இட்டுச் செல்லும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எச்சரிக்கிறார்கள். அந்த மக்கள் எல்லாம் அச்சமுறுகிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறைகளை சொல்கின்றான், ஃபல்யஹ்தரில் லதீன யுகாலிஃபூன அன் அம்ரிஹி, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்யக்கூடிய, அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளைக்கு மாறு செய்யக்கூடியவர்களை நபியே நீர் எச்சரிப்பீராக. அன் துஸீபகும் ஃபித்னத்துன் அவ் யுஸீபகும் அதாபுன் அலீம், அவர்களுக்கு இந்த உலகத்திலும் சோதனை சூழ்ந்து கொள்ளும், நாளை மறுமையிலும் அவர்களுக்கு சோதனை இழிவு தரக்கூடிய வேதனையை சூழ்ந்து கொள்ளும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே எச்சரிக்கிறார். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறைவனை விசுவாசித்த இறை விசுவாசிகளே, லா தத்தகிதுல்லதீன இத்தகது தீனக்கும், உங்களுக்கு முன்னால் வழங்கப்பட்ட வேதம் வழங்கப்பட்டவர்கள் உங்களுக்கு வழங்கப்பட்ட மார்க்கத்தினை இழிவாக அவர்கள் விளையாட்டாக எடுத்துக்கொண்டது போன்று நீங்களும் எடுத்துக்கொண்டு விடாதீர்கள். வல் குஃபார் அவுலியா, அவர்களை நீங்கள் பாதுகாவலர்களாக இறை மறுப்பாளர்களை நீங்கள் ஆக்கி விடாதீர்கள். வத்தகுல்லா, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் இறைவனை உண்மையில் விசுவாசித்தால். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறைகளை சொல்கின்றான், வமினன்னாசி, மக்களில் ஒரு சாரார் இருந்து கொண்டே இருப்பார்கள். மையத்தகிது மின் தூனில்லாஹி அந்தாதா, அல்லாஹ் அல்லாதவர்களை தங்களுக்கு நேசத்துக்குரியவர்களாக, தங்களுடைய உறவுகளாக, தங்களின் வழிகாட்டுகளாக எடுத்துக் கொள்வார்கள். யுஹிப்பூனஹும் கஹுப்பில்லாஹ், அல்லாஹ்வை நேசிப்பதை போன்று அவர்களை நேசிப்பார்கள். அன்பின் உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று யார் எம்முடைய முன்மாதிரி என்று கேட்டால் ஒரு குழந்தை அல்லாஹ்வுடைய தூதரை சொல்லுவது கிடையாது. ஒரு பாடகனை போன்று, ஒரு நடிகனை போன்று, ஒரு அந்நியனை முன்னுதாரணம் காட்டி பேசுகின்ற அளவுக்கு இஸ்லாம் இறைவனுடைய நேசத்தை விட்டும் தூரமாகி இருக்கிறார்கள். அன்பின் உறவுகளை, அல்லாஹ்வின் அடியார்களை அல்லாஹ் அடையாளப்படுத்துகிறான். இஸ்லாமியர்கள் ஒரு சாரார் அந்நிய கலாச்சாரத்தினை அவர்கள் எடுத்துக் கொள்வார்கள், விதிவிலக்குகளை அவர்கள் செய்வார்கள். அதிலே அவர்கள் மிகவும் நேசம் கொண்டவர்களாக கஹுப்பில்லா, அல்லாஹ்வை நேசிப்பது போன்று அவர்கள் அதனை நேசிப்பார்கள். வதரா கஸீரன் மின்ஹும், அவர்களில் அதிகமானவர்களை நீங்கள் காண்பீர்கள். யுசாரிஊன ஃபில் இஸ்மி வல் உதுவான், பாவங்களிலும் பகைமைகள் ஏற்படுத்துவதிலும் அவர்கள் விரையக்கூடியவர்களாக இருப்பார்கள். வ அக்லிஹிமுஸ் சுஹுத், அவர்கள் கெட்ட உணவையே அவர்கள் உண்ணுவார்கள். லபி லபிஸ மா கானு யஅமலூன், அவர்கள் செய்து கொண்டிருக்கிற